நிகழ்காலத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் எதிர்காலம் நம்மை வரவேற்கும் நண்பா. வணக்கம் மக்களே, நான் உங்க யாசர். இன்னைக்கு பாத்தீங்கன்னா ரமலானோட 15வது நோன்பு. சகரோட நேரத்துல நம்ம உட்காந்துருக்கோம்னு கேட்டா இல்ல மக்களே, நம்ம இன்னைக்கு தூங்கிட்டோம். மணி இப்போ ஒரு 8 மணி இருக்கும். இப்பதான் எந்திரிச்சேன். எந்திரிச்ச உடனே அப்படியே நீயே சொல்லிட்டு நம்ம உட்காந்துருக்கோம். சரி வாங்க, இன்னைக்கான பயான் என்னங்கிறத நம்ம வீடியோக்குள்ள போய் பார்ப்போம்.
அல்லாஹ்வுடைய மாபெரும் கருணையினாலும் அருமைநாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் துவா பரக்கத்தால் 15 தராவைகளை முடித்துவிட்டு 15வது நோன்பு வைத்த நிலையிலே அமர்ந்திருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். ஓதப்பட்ட அருள்மறை குர்ஆனிலிருந்து ஒரு செய்தி நமது சிந்தனைக்காக வேண்டி, ஹுலிக்கல் இன்சானு மின் அஜலின் என்று அல்லாஹ் ஒரு வார்த்தையை பயன்படுத்துகின்றார். மனிதர்கள் அவசரக்காரர்களாகவே இருக்கிறார்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்லுகின்றார். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அல்லாஹ்வை குறித்து சில வார்த்தைகள் பேசுகின்ற பொழுது அல்லாஹ்வுடைய இரண்டு தன்மைகளை சொல்லுவார்கள். அல்லாஹ் நிதானமுடையவன், அல்லாஹ் சகிப்புத்தன்மை கொண்டவன். அல்லாஹ் நாடி இருந்தால் இந்த உலகத்தை கண்ணிமைக்கும் வினாடியை விட குறைவாக இந்த உலகத்தை அல்லாஹுவால் படைத்திருக்க முடியும். ஆனாலும் அல்லாஹ் தஆலா தன் புறத்திலிருந்தே தன் அடியார்களுக்கு பாடத்தை கற்றுக் கொடுக்கின்றான், நிதானம் என்கின்ற பாடத்தை. வானத்தையும் பூமியும் ஒட்டுமொத்த உலகத்தையும் படைப்பதற்கு அல்லாஹ் எடுத்துக்கொண்ட நிதானம் 6 நாட்கள் அல்லாஹ் எடுத்துக்கொண்டான். குர்ஆனிலே பல இடங்களிலே அல்லாஹ் சொல்லுவான், சித்தத்தில் ஃபி சமாவாத்தி வல் அரலியா, 6 நாளிலே அல்லாஹ் வானத்தையும் பூமியும் உலகத்தையும் படைத்தான் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுவான். நான் எப்படி அவசரப்படாமல் நிதானத்தை கையாளுகின்றேனோ அதே போன்று என் அடியாறுகளும் நிதானத்தை கையாண்டால் அவருடைய வாழ்க்கை அழகாக இருக்கும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். ஒரு பெண்மணி தன் வீட்டிலே ஒரு நரி ஒன்று வளர்த்தினாள். வெளியே போவதற்காக வேண்டி அந்த நரியை குழந்தைக்கு பாதுகாப்பாக வீட்டிலே வைத்துவிட்டு அவள் வெளியே சென்றாள். வெளியே போய் வந்த பெண் வீட்டினுடைய வாசப்படையிலே பார்க்கின்றால் நரியினுடைய வாய் முழுவதுமாக இரத்தமாக இருக்கிறது. இதை பார்த்த பெண் நிதானத்தை இழந்து கீழே இருந்த ஒரு பொருளை எடுத்து நரியை அடித்து சாகடித்து விட்டாள். உள்ளே சென்று போய் குழந்தையை பார்க்கலாம் என்று பார்த்தால் குழந்தைக்கு அருகிலே ஒரு பாம்பு ஒன்று கிடக்கிறது செத்த நிலையிலே.
குழந்தையை கொத்த வந்த பாம்பை நரி அங்கே அடித்து சாகடித்து விட்டு வெளியே வந்து நின்றிருக்கிறது. ஒரு நிதானத்தை இழந்ததால் அங்கே ஒரு உயிர் அங்கே பறிபோய்விட்டது என்று ஒரு கதையாக கிதாபுகளிலே எழுதுவார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், அல் அனாத்து மினல்லாஹ் வல் அஜலத்து ஷைத்தான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். நிதானம் என்பது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வருகிறது, அவசரம் என்பது ஷைத்தானுடைய குணம் என்று நபி அவர்கள் சொன்னார்கள். அப்புறம் அவசரமான காரியத்தின் மூலமாக பல்வேறு விதமான பிரச்சனைகளை தான் சமூகம் சந்திக்கிறது. நிதானத்தோடு ஒரு செயல் செய்ய முடியவில்லையா, நிதானமாக ஒரு விஷயத்தை நம்மால ஆளுமை செலுத்த முடியவில்லையா, மார்க்கம் சொல்லித் தருகிறது. இது அழகான ஒரு விஷயம். இஸ்ராக்கான இஸ்திகாராவான 2 ரக்காயத்துகள் தொழுது விட்டு நீங்கள் அல்லாஹ்விடத்தில் கேளுங்கள், உங்களுக்கு உண்டான விடையை அல்லாஹ் தருவான். நீங்கள் நிதானத்தை இழந்து அவசரப்பட்டு எதிரில் போய் நீங்கள் சிக்கிவிட வேண்டாம் என்று ஷரியத்து சொல்லுகிறது. குர்ஆனிலே எத்தனையோ நபிமார்கள் அவசரப்பட்டதால் அந்த சமூகமே வழிகட்டு போனதாக அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுவான். அதில் குறிப்பிட்டு அல்லாஹ் பேசுவது மூசா நபியை பற்றி அல்லாஹ் பேசுவான். தௌராத் என்கின்ற வேதத்தை வாங்குவதற்காக வேண்டி தூர்சினா மலைக்கு வர சொன்ன மூசா அல்லாஹ் அவர்கள், மூசா அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வை பார்ப்பதற்காக வேண்டி வேதத்தை வாங்குவதற்காக வேண்டி தன் சமூகத்திலிருந்து என்ன செய்து விட்டார்கள், கொஞ்சம் வேக வேகமாக சென்று விட்டார்கள். போன மூசா அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வை சந்திக்கிறார்கள். அல்லாஹ் கேட்டான், யா மூசா, எங்கே இவ்வளவு வேகமாக நீங்கள் வந்தீர்கள்? உங்களுக்கு பின் எங்கே உங்க சமுதாய மக்கள் எல்லாம் காணாம் என்று அல்லாஹ் கேட்ட பொழுது மூசா நபி அவர்கள் சொன்னார்கள், யா அல்லாஹ், உன்னை பார்க்க வேண்டும் என்கின்ற ஆவலும் ஆசையும் என்னை வேகமாக வர வைத்தது என்று மூசா நபி அவர்கள் சொல்லுவார்கள். நீங்கள் நிதானத்தை இழந்து வேகமாக வந்ததனுடைய விளைபாடு அங்கே உங்களுடைய சமூக மக்கள் எல்லாம் காளை மாட்டை கடவுளாக வணங்க ஆரம்பித்து விட்டார்கள் என்று அல்லாஹ் சொல்லுவான் குர்ஆனிலே. அப்ப அவசரமாக போனதனுடைய விளைவாடு ஒரு சமூகமே அங்கே வழிகட்டு போய்விட்டது என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். அவசரமாக செய்கின்ற காரியம் ஒரு குடும்பத்துக்கு பல்வேறு விதமான பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அவசரமான வார்த்தைகள், நிதானம் இல்லாத வார்த்தைகள் கணவன் மனைவிக்கு மத்தியிலே பிளவுகளை ஏற்படுத்துகின்றது. நிதானம் இல்லாத வார்த்தைகள் குழந்தைகள் பெற்றோர்களை ஆபாசமாக பேசுகின்ற சூழல்கள், இதுவெல்லாம் ஷைத்தானுடைய குணம் என்று பெருமானார் சொல்லுகிறார்கள். எப்பேற்பட்ட நிலை வந்தாலும் நிதானத்தை விட்டு ஒருபோதும் சமூகம் வெளியேறிவிடக்கூடாது.
அவசரத்தை கையில எடுத்தோம் என்று சொன்னால் குடும்பங்கள் பிளவு விட்டு போய்விடும், சமூகம் உடைந்து விடும். சமூகம் உடைந்து விட்டால் வழிகேட்டிலே போய் விடுவார்கள். அவசரத்தோடு எந்த காரியத்தையும் செய்ய வேண்டாம். ஒரு காரியத்தை செய்வதற்கு முன்பாக ஆக தீர விசாரிக்க வேண்டும், நிதானத்தோடு கையாள வேண்டும் என்று ஷரியத்து சொல்லுகிறது. ஹிலிர் அலைஹிஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குறித்து அல்லாஹ் குர்ஆனிலே பேசுவான். மூசா, நீங்கள் ஹிலிரிடத்திலே, ஹிலிர் என்று சொல்லுகின்ற நபியிடத்திலே நீங்கள் சில பாடத்தை நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள் என்று மூசாவிடத்தில் அல்லாஹ் கட்டளையாக சொல்லுவான். ஆனால் மூசா நபியினுடைய அவசரம் அவரிடத்தில் பாடத்தை கற்றுக்கொள்ளாமையே திரும்பி விடுவார்கள். மூன்று விஷயத்தை பார்ப்பார்கள் மூசா நபி அவர்கள். முதலாவது விஷயமாக கப்பலில் பயணம் செய்கின்ற பொழுது கப்பலை ஓட்டை போடுவார்கள் ஹிலிர் நபி. அதை அவசரப்பட்டு என்ன செய்து விடுவார்கள்? கிராஸ் கொஸ்டின்கள் கேட்பார்கள். ஏன் கப்பலை ஓட்ட போறீங்க, நல்லா இருக்கிற கப்பலை எதுக்காக நீ ஓட்ட போறீங்க என்று கேட்பார்கள். அப்பொழுது ஹிலிர் நபி அவர்கள் சொல்லுவார்கள், நீங்கள் பாடத்தை கற்றுக்கொள்வதற்கெல்லாம் நீங்கள் லாயக்கு இல்லை, நீங்க முதல் இடத்த காலி பண்ணுங்க, நீங்க போங்க, எங்கிருந்து வந்தீங்க திரும்பி அதே ஊருக்கு நீங்க போயிருங்க என்று ஹிலிர் நபி அவர்கள் சொல்லுவார்கள். இரண்டாவது ஒரு செய்தியை பார்ப்பார்கள். உதவி செய்யாத மக்களுக்கு ஹிலிர் நபி அவர்கள் உதவி செய்து கொடுப்பார்கள். இதை பார்த்த மூசா நபி அவர்கள் கேட்பார்கள், உங்களுக்கே உதவி செய்யல, நீங்க ஏன் அவங்களுக்கு உதவி செஞ்சு கொடுத்தீங்க என்று அவசரப்பட்டு ஒரு வார்த்தையை விடுவார்கள். நீங்கள் பாடத்தை கற்றுக்கிறதுக்கு நீங்கள் லாய்க்கில கிளம்புங்க என்று அப்பொழுதும் சொல்லப்படும். நீண்ட நெடிய வரலாறுகள் சுருக்கமாக சொல்லுகிறேன். மூன்றாவது செய்தியை பார்ப்பார்கள். ஒரு சின்ன ஒரு வாலிப பையனுடைய ஸ்டேஜில் இருக்கக்கூடிய ஒரு மனிதனை ஹிதுர் நபி அவர்கள் வெட்டி கொலை செய்து விடுவார்கள். இதற்கு பின் நடந்த மூன்று நிகழ்வுகளுக்கு பின்பாக மிகப்பெரிய பாடத்தை அல்லாஹ் வைத்திருக்கின்றான். இதை புரியாத மூசா அவர்கள் அவசரப்பட்டு அவசரப்பட்டு கேள்விகள் கேட்டதனுடைய விளைவு இறுதி வரைக்கும் ஹிதுர் நபியிடம் இருந்து பாடத்தை கற்றுக்கொள்ளாமல் மூசா நபி அவர்கள் வெளியேறிவிட்டார்கள். அவசரம் என்பது சைத்தானுடையது, அவசரப்பட வேண்டாம். பொறுமை என்பது, நிதானம் என்பது ரப்போடையது. ரப்புடைய பொறுமையோடு நிதானத்தோடு இந்த உலகத்தில் வாழ்ந்தோம் என்று சொன்னால் மனித வாழ்க்கையில் எந்த விதமான குழப்பங்களும் இருக்காது, எந்த விதமான பிரச்சனைகளும் இருக்காது. ஹிதுர் நபியிடத்திலே மூன்று விஷயங்கள். ஒன்று, கப்பலை ஓட்டை ஓட்டது. அதற்கு ஹிதுர் நபி அவர்கள் வரலாற்றின் மூலமாக வரலாற்று ஆசிரியர்கள் நமக்கு சொல்லுவார்கள், கப்பலை ஏன் ஓட்டை போட்டார்கள்? கப்பல் அழகான ஒரு கப்பலின் மூலமாக கடலில் பயணம் செய்து போய்கொண்டு இருக்கிறார்கள். எதிர்புறத்திலோ கப்பல் கொள்ளையடிக்கக்கூடிய மாலுமிகள் எல்லாம் இருந்தார்கள், கொள்ளையடிக்கக்கூடிய திருடர்கள் எல்லாம் இருந்தார்கள். அழகான கப்பலை பார்த்தால் அவர்கள் திருடி விடுவார்கள். ஆனால் அந்த கப்பலின் மூலமாகத்தான் சில குடும்பத்துக்கு வாழ்வாதாரங்கள் போய் கொண்டிருக்கிறது. அந்த கப்பலுடைய பயணத்தின் மூலமாக வருகின்ற லாபத்தை சம்பாதிக்கக்கூடிய பணம் தான் இவர்களுக்கு வாழ்க்கையாக ஓடிக்கொண்டிருக்கிறது. அதனால் நாம் ஓட்டையை போட்டால் அந்த திருடர்களின் பழைய கப்பல் என்று கொஞ்சம் அவர்கள் ஆட்டையை போடாமல் திருடாமல் விட்டு விடுவார்கள் என்பதற்காக வேண்டித்தான் நல்ல கப்பலை நான் ஓட்டையை போட்டேன் என்று சொல்வார்கள்.
இரண்டாவது செய்தியாக, ஹித்ர் நபியும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு சமூகத்துடைய ஊருக்குள்ளே செல்லுகின்ற பொழுது, கடுமையான தண்ணி தாகம் எடுக்கின்ற பொழுது ஒவ்வொரு வீட்டிலும் கேட்பார்கள், தண்ணீர் தார்கள், தண்ணீர் தார்கள் என்று. யாருமே தண்ணீர் கொடுத்து உதவ மாட்டார்கள். அப்பொழுது அந்த ஊரிலே ஒரு மதில் சுவர் கட்டுவதற்காக வேண்டி சில மக்கள் எல்லாம் அவர்கள் முயற்சி செய்து கட்டி கொண்டிருப்பார்கள். அந்த நேரத்தில் ஹித்ர் நபியும் கூட சேர்ந்து அந்த செவுரு கட்டுவதற்கு ஒத்தாசையாக இருந்தார்கள். அப்பொழுது மூசா நபி அவர்கள் கேட்டார்கள், யா ஹித்ர், உங்களுக்கு தான் அவர்கள் உதவி செய்யவில்லையே, நீங்கள் தண்ணீர் கேட்டும் தரவில்லையே, அந்த மக்களுக்கு ஏன் நீங்கள் உதவி செய்கிறீர்கள் என்று கேட்பார்கள். அப்பொழுது ஹித்ர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், நான் ஏன் தெரியுமா இந்த செவுரு கட்டி கொடுத்தேன்? இந்த செவுத்துக்கு கீழே தான் ஒரு ஏழை எளிய எத்தீமான இரண்டு குழந்தைகளுடைய புதையலாக சொத்துக்கள் அல்லாஹ் இங்கே பதுக்கி வைத்திருக்கின்றான். அந்த புதையலை பாதுகாப்பதற்காக வேண்டித்தான் நான் செவுரு கட்டுவதற்கு நான் உதவி செய்தேன் என்று ஹித்ர் நபி அவர்கள் சொல்லுவார்கள். மூன்றாவது, அந்த வாலிபனை ஏன் கொலை செய்தேன் தெரியுமா? அந்த வாலிபன் மூலமாக இந்த ஒரு சமூகத்துக்கு மிகப்பெரிய வழிகேடு இருக்கிறது. அந்த வாலிபனின் மூலமாக எல்லா மக்களும் வழிகெட்டு போவார்கள். அதனால தான் அவன் சிறு வயசில் அவனுடைய கதையை நான் முடித்து விட்டேன் என்று ஹித்ர் நபி அவர்கள் சொன்ன வரலாற்றை அல்லாஹ் குர்ஆனிலே நமக்கு சம்பாசனமாக காட்டுவான். அவசரம் இல்லாமல் நிதானத்தோடு கடைபிடிக்க வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். அவசரமில்லாத வாழ்க்கையை அல்லாஹ் தஆலா எல்லோருக்கும் தந்தருள் புரிவானாக. ஒரு காரியத்தில் நிதானத்தோடு செயல்படுவதற்கு அல்லாஹ் தஆலா நமக்கு ஆற்றலை வழங்குவானாக. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.